ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஈசானாம் ஜகதோஸ்ய வெங்கடபதேஹே விஷ்ணோః பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாச ரசிகாம் தத்க்ஷாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருத பாணிபல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இங்கு கூடியிருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீதேவி நாச்சியாருடைய பல உற்சவங்களுக்குள்ளே ஒரு முக்கியமான கொண்டாட்டம் திருவிழாவாக கருதப்படுவது நவராத்திரி உற்சவம். அந்த நவராத்திரியில் நாம் இன்றைய தினம் எத்தனையோ வழக்கங்கள் நம்முடைய இல்லங்களிலும் சரி, பலர் வீட்டுக்கும் சென்று அங்கு பங்கு கொண்டு கொலு முதலானவற்றில் அன்வயிக்கிறோம். அதோடு கூட கோவில்களிலும் இந்த திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நவராத்திரி உற்சவத்தை முன்னிட்டு உபன்யாச தொடர் ஒன்று ஸ்ரீதேவி நாச்சியாருடைய பெருமையை பற்றி நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு அடியேனுக்கு அந்த பணியை இட்டிருக்கிறார்கள். அதனால் உற்சவம் முடிந்திருந்தாலும் அந்த மகாலட்சுமியோடு தொடர்புபட்ட ஒரு தலைப்பிலே ஸ்ரீ சூக்தம் என்று வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை கொண்டு மகாலட்சுமியினுடைய பெருமை என்ன என்று இந்த மூன்று நாட்களிலே நாம் அனுபவிப்பதற்காக கூடியிருக்கிறோம். தாயார் என்று சொல்லுகிறோம், ஸ்ரீ என்று சொல்லுகிறோம், லக்ஷ்மி என்று சொல்லுகிறோம். இப்படி எத்தனையோ பெயர்கள் அவளுக்கு உள்ளன. நம்முடைய சம்பிரதாயத்திலேயே பெண் தெய்வத்துக்கு ஏற்றம் உண்டு. பகவானுக்கு எத்தனை ஏற்றமோ அந்த அளவுக்கு பெருமைகள் மகாலட்சுமிக்கும் சொல்லப்படுகின்றன. இன்னும் சொல்ல போனால் அவனை விட அதிகமான ஏற்றம் பிராட்டிக்கு உண்டு என்றுதான் பலரும் கூறுகிறார்கள்.
ஆனால் அதை சரிவர புரிந்து கொள்வதென்பது ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. பகவானை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த நூலை வேண்டுமானாலும் படிக்கலாம். வேதங்களோ ஸ்மிருதிகளோ இதிகாசங்களோ புராணங்களோ ஆகமங்களோ ஆழ்வார்களுடைய பாசுரங்களோ, இதில் எதை பார்த்தாலும் பெருமான் பெருமான் பகவான் நாராயணன் விஷ்ணு அவர்களுடைய பெருமையை எளிமையாக தெரிந்து கொண்டு விடலாம். ஸ்பஷ்டமாகவே அந்த விஷயம் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் பிராட்டியினுடைய பெருமை, மகாலட்சுமியினுடைய பெருமை தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சிறப்பான கண்ணோட்டம் நமக்கு வேண்டும். சாதாரண கண்களை கொண்டு புரிந்து கொள்ள முடியாது. நம்முடைய கண்களுக்கே ஒரு சிறந்த மூலிகை மை, மந்திர தன்மை உடைய ஒரு மையை பூசிக்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். அந்த காலத்திலே தந்திரம் முதலான சாஸ்திரங்கள் பரவி இருந்தன. அதில் ஒரு வழக்கம் உண்டு. ஒரு பொருளை காண வேண்டும், அது வெகு தொலைவில் இருக்கலாம், எங்காவது மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பொருளை காண வேண்டும் என்றால் அதற்கு அந்த தாந்திரிகர்கள் ஒரு மை வைத்திருப்பார்கள். அதை எடுத்து நாம கண்களுக்கு பூசிக்கொண்டோம் என்றால் வெகு தூரத்தில் இருக்கும் பொருளையும் கூட பார்த்து விட முடியுமாம். எங்கோ தொலைந்து போன பொருள், பல தடைகளை தாண்டி சுவற்றுக்கு பின்னால் இருக்கும் பொருள்கள், அதை கூட பார்த்து விட முடியும் என்று தந்திர சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை போல பிராட்டியும் வெளிப்படையாக வேதங்களில் புராணங்களில் ஸ்மிருதிகளில் காணப்படுவது கிடையாது. உள்ளூர மறைந்து இருக்கிறாளாம். அவளுடைய பெருமை மறைத்து சொல்லப்படுகிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்முடைய கண்களுக்கும் ஒரு மை வேண்டும். மனசி விலசதாக்ஷ்ணா பக்தி சித்தாஞ்சனேன ஸ்ருதிசிரசி நிகூடம் லக்ஷ்மிதே வீக்ஷமானாகா என்று பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியன் தெரிவிக்கிறார். பிராட்டியினுடைய பெருமை வேதம் சொல்லவில்லை என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. ஆனால் மறைத்து சொல்லி இருக்கிறது, சில இடங்களில் மட்டும் சொல்லி இருக்கிறது, ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டியபடிக்கு சொல்லி இருக்கிறது. அதனாலே மறைந்தது மறைந்ததுன்னு சொல்லுகிறோம். அதை பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய கண்களிலே பக்தி என்கிற மையை பூசிக்கொள்ள வேண்டுமாம். பக்தி சித்தாஞ்சனம், அஞ்சனம்னா மை என்று பொருள். பக்தி என்கிற உயர்ந்த மையை பூசிக்கொண்டு கண்களாலே பார்க்க வேண்டும். சுவாமி, பக்தியை எப்படி எடுத்து இந்த வெளிக்கண்ணுல பூச முடியுமா? இது என்ன நேரடியான உலகத்து மையை வெளிக்கண்ணுக்கு பூசலாம். பக்தி என்கிற மையை எந்த கண்ணுக்கு பூச வேண்டும் என்றால் மனக்கண் என்று சொல்லுகிறோமோ இல்லையோ, மனதிலே தோற்றக்கூடிய ஒரு கண். கண்ணுன்னு சொன்னா ஒரு விஷயத்தை பார்ப்பதற்கான கருவி, அதைத்தானே கண் கண் என்று சொல்லுகிறோம். வெளி விஷயங்களை பார்ப்பதற்கு இந்த கண் கருவியாக இருக்கிறது. ஆனால் புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், பாபம், புண்ணியம், ஆத்மா, ஸ்வர்க்கம், மோக்ஷம், இதெல்லாம் புலன்களுக்கு அப்பாற்பட்டவை. அதீந்திரியம் என்று சொல்லுவார்கள். இந்திரியம் புலன், அதி இந்திரியம் அப்படின்னா புலன்களை கடந்தது, புலன்களுக்கு அப்பாற்பட்டது என்று பொருள். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? மனது என்கிற ஒரு கண், மனது என்கிற கருவியை கொண்டு அந்த பொருள்களை பார்க்க வேண்டும். அதை போல பகவானுடைய பெருமையை பார்க்க வேண்டும் என்றால் வெளிக்கண்ணாலேயே பார்த்து புரிந்து கொண்டு விடலாம். அதுக்கு பக்தி அவ்வளவு தூரம் இருக்க வேண்டும் என்கிற தேவை கூட கிடையாது. ஒரு விஷயம் ஸ்பஷ்டமாக தெளிவாக இருக்கும் போது என் மனசுக்கு பக்தி இருக்கோ இல்லையோ அது உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளத்தானே போகிறேன். இப்ப இந்த இடத்துல ஒரு யானை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த யானையை பார்க்கறதுக்கு எனக்கு மனக்கண் தேவை கிடையாது, வெளிக்கண்ணே போரும், மாம்சக்கண்ணே போரும். அதுக்கு எனக்கு மனசுல யானை கிட்ட பக்தி இருக்கணுமான்னு எந்த தேவையும் கிடையாது. யானை தனக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் அனைவருக்கும் தான் காட்சி அளிக்க போகிறது. அதை போல பகவான் ஒரு பெரிய யானையை போலே அவனையோ அவனுடைய பெருமையையோ யாருமே இல்லை என்று சொல்ல முடியாது, அனைவரும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஆனால் பிராட்டி தேவதேவ திவ்ய மகிஷி பகவானுக்கு மனைவியாக இருக்கிறாள்னு சொன்னால் உடனே மனைவின்னு சொன்னால் அப்ப அவளுக்கு தாழ்ச்சி ஏற்பட்டு விடுகிறதா? ஏன்னா மனைவின்னு சொன்னா யாரோ ஒருத்தருக்கு கட்டுப்பட்டவள், அவருடைய ஆனந்தத்துக்காக இருப்பவள், பகவானுடைய ஆனந்தம் மேன்மைக்காக பிராட்டி உழைக்கிறாள் என்றுதான் பல இடங்களிலே சொல்லப்படுகிறது. நம்ம படம்னு பார்த்தாலே உடனே க்ஷீராப்தி பார்க்கடலிலே பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய திருவடிக்கு பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவி அமர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர் காலை பிடிச்சு பிடிச்சு அவருக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். இப்படித்தானே உடனே படம் பார்க்கிறோம். அவளும் தலைவி, பகவானுக்கு நிகரான பெருமை உண்டு என்று சொன்னால் அப்ப இவர் எப்படி ஆதிசேஷன் பேர்ல உட்கார்ந்துட்டு இருக்காரோ நேர எதிர்த்தாப்புல அவளும் ஒரு ஆசனம் போட்டு உட்கார்ந்து இருக்கணும். ராவணனை சந்திக்கிறதுக்கு ஹனுமான் போகும்போது தன்னுடைய வாலையே சுத்தி ஆசனமாக உட்கார்ந்து அவனுக்கு நிகராக நின்று பேசினாரோ இல்லையோ, அதை போல பிராட்டியும் ஈஸ்வரி, பிராட்டியும் உலகத்துக்கு தாய், பிராட்டியும் அனைவருக்கும் தலைவி என்றால் அவளும் தனிய பகவானுக்கு நிகராகத்தானே காணப்பட வேண்டும். ஆனா மனைவி, அவனுக்கு அடங்கினவள், அவனை எதிர்பார்த்து இருப்பவள். சீதை அசோகவனத்துல தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ளவில்லை, ராமன் வந்து என்னை ரட்சிக்கும் வரை காத்திருப்பேன். அதுக்காக எவ்வளவு நாள் காத்திருக்க முடியும் என்றால் ஒரு மாசத்துக்கு மேல என்னால தாங்க முடியாது. அவனிடத்துல இருக்கிற அன்பின் காரணமாக ஒரு மாசத்துக்கு மேல போனா உயிர் போய்விடும். அப்படியே உயிரை விட வேண்டும், நீயே உன்னை ரட்சித்துக் கொள்ளலாமே என்று கேட்டால் அது முடியாது, நான் அவனுக்கு அடங்கினவள், அவர் வந்து ரட்சித்தால் தான் நான் திரும்ப அயோத்திக்கு வருவேனே தவிர அவளுக்கு என்ன ராவணனை அழிப்பது ஒரு பெரிய காரியமா? ஹனுமானுடைய வாலிலே நெருப்பு வைத்தான் ராவணன். அந்த நெருப்பு ஹனுமானை சுடக்கூடாது என்பதற்காக சீதை அக்னி பகவானுக்கு ஆணையிடுகிறார், நீ அவரை எரிக்க கூடாது, சீதோபவ ஹனுமதஹா, ஹனுமானுக்கு குளிர்ந்து நீ இருக்க வேண்டும், சுடக்கூடாதுன்னு சொன்னாலோ இல்லையோ. இதே வார்த்தையை சொல்ல தெரிந்த சீதைக்கு ஒரு க்ஷணத்தில் அக்னி பகவானே அப்படியே அந்த ராவணனை கொஞ்சம் எரித்து விடு, இதை சொல்றதுக்கு ஒரு நேரமே ஆகி இருக்காது, அவ்வளவு எளிதாக முடித்து லங்கையும் அழித்து விட்டு திரும்ப வந்திருக்கலாம். ஆனால் நான் அடங்கினவள் அடங்கினவள் ராமனுக்காக காத்திருப்பேன்னு சொன்னாலே தவிர தானாக நடவடிக்கை எடுக்கவில்லை. அப்ப இவருடைய சுரூபம் என்னன்னு புரிஞ்சுக்க முடியாது. இவ்வளவு பெருமை இருப்பவர் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ள மாட்டார், தன் ஆனந்தத்துக்காக எதுவுமே பண்ணிக்கொள்ள மாட்டார், கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருப்பாள்னு சொன்னால் இவளுடைய தத்துவம் வெளிப்படையாக புரிந்து கொள்ளும்படி இல்லை. அப்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டி இருக்கிறது. உண்மை வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது, ஆனா மறைத்து சொல்லப்பட்டுள்ளது. அதனால மனக்கண்ணாலே தான் பார்க்க வேண்டும், பக்தி என்கிற மையை பூசிக்கொண்டுதான் பார்க்க வேண்டும். இதுதான் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் உள்ள வேறுபாடு. பகவானுடைய பெருமையை வெளிக்கண்ணாலே பக்தி இல்லாவிட்டாலும் உணர்ந்துதான் ஆக வேண்டும். ஏன் ராவணனுக்கு தெரியாதா ராமனுடைய பெருமை என்னன்னு? அவரே சொல்லுகிறார், சத்ரோப் பிரக்யாத வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைஹின்னு ராவணனுடைய வார்த்தை. ராவணன் ஒரு முறை யுத்த பூமியிலே மயக்கம் அடைந்து விட்டான். ராமனுடைய பாணத்தை தாங்க முடியாமல் மயங்கி விட்டார். அவருடைய தேரோட்டி உடனே பயந்து போய், ஐயோ நம்ம சுவாமியை கொன்னுவிட போறார்களே என்று புறமுதுகிட்டு யுத்தத்திலிருந்து ஓடி வந்து விடுகிறான். ராவணனுக்கு மயக்கம் தெளிஞ்ச உடனே ரொம்ப கோபம் வந்தது. யுத்தத்துல உயிரிழந்திருந்தால் கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன், புறமுதுகிட்டு ஓடும்படிக்கு என்னை ஆக்கிவிட்டாயே, ஏன் இப்படி செய்தாய்ன்னு தன்னுடைய சாரதி தேரோட்டியை கடிந்து கொள்ளுகிறார். அப்ப சொல்றார், இதை யாரோ ஒரு ஊரு சாதாரண வீரனுக்கு முன்னாடி நீ பண்ணிருந்தாலான பரவாயில்ல, ராமன் எப்பேற்பட்ட வீரன், எதிரிகளாலேயே கொண்டாடப்படுகிற வீரம் ராமனுக்கு. சத்ரோஹோ பிரக்யாத வீரியஸ்ய, அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் நம்மை தாக்க வேண்டுமா என்கிறதிலெல்லாம் வேறுபாடு இருக்கட்டும், ராமன் வீரன் பலசாலி என்பதை மாரீசனும் மறுக்கவில்லை, ராவணனும் மறுக்கவில்லை, கும்பகர்ணனும் மறுக்கவில்லை, யாரும் மறுக்க முடியாது. அப்படி எதிரிகளும் கூட ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு பெருமை ராமனுடைய பெருமை வெளிச்சமாக காணப்பட்டது. ஆனா பிராட்டியினுடைய பெருமை வேதத்திலே மறைத்து மறைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் மறைக்கணும்? நம்மளை குழப்பணும்னு வேதத்துக்கு ஆசையா? எப்படி பகவானுடைய பெருமை தெளிவாக சொல்லப்பட்டுள்ளதோ பிராட்டி வைபவத்தையும் அப்படியே சொல்லி இருக்கலாமேன்னு கேட்டால், எப்பவுமே உயர்ந்த விஷயங்களை ரகசியமாகத்தான் சொல்ல வேண்டும். முதல் வகுப்பு, இரண்டாவது வகுப்பு, பன்னெண்டாவது வகுப்பு பாடம் வரைக்கும் இதை போல பெருசா உட்கார்ந்து சொல்லி கொடுப்பா. அணு விஞ்ஞானம் எப்படி அணுசக்தியை பயன்படுத்தி ஒரு குண்டு பண்ணணுங்கிறத இதை போல ஒரு மைக்கு வச்சு என்னை பல மக்கள் அமர்த்தி வைத்துக் கொண்டா உபதேசம் பண்ணுவார்கள். அது நாலு பேர் அவர்கள் பின்னணி என்ன, எங்கு படித்தார்கள், எங்கு வளர்ந்தார்கள், நாளைக்கு இந்த ரகசியத்தை கொண்டு போய் எதிர்நாட்டுக்கு சொல்லிவிட மாட்டார்களா எல்லா விஷயங்களையும் பார்த்து விட்டு தானே ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சொல்லுகிறார்கள். அதை போல பிராட்டியின் பெருமை என்பது மிக உயர்ந்தது. அதை ஒருவன் உணர்ந்து கொண்டு விட்டான் என்றால் அவன் மோட்சத்தை அடையப் போகிறான் என்று பொருள். பிராட்டியின் பெருமை தெரியாவிட்டால் என்னமோ உலக இன்பங்களில் நாம் உழன்று கொண்டிருப்போம். பகவானுடைய பெருமை தெரிந்தால் கூட மோட்சம் கிடைக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா சுவாமி அவர் ரொம்ப பெரியவர், நானோ மிக தாழ்ந்தவன், அவரிடத்துல போய் மோட்சம் கேட்டா எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும். அப்ப குறைந்தபட்சம் எனக்கு பணம் வேணும், வீடு வாசல் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும்னு கேட்டா அதை கொடுப்பார் என்று வாங்கி கொண்டு விலகி போய் விடுவோம். ஏன்னா ஒருத்தர் ரொம்ப பெரியவர் இருக்கார், அவர்கிட்ட உயர்ந்த ஒரு வைரக்கல் இருக்கு, ஆனா அதற்கு எனக்கு தகுதியே கிடையாது, நான் அதை போய் கேட்க மாட்டேன். சாமி ஒரு ஆயிரம் ரூபா கொடும் போரும்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவேன். எப்ப தெரியுமா வைரக்கல்ல கேட்கணும்னு நமக்கு தைரியம் வரும்? அவருக்கு நிறைய கருணை இருக்கிறது. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து காலில் விழுந்தா இந்தா வைரக்கல்னு எடுத்து கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற தன்மை, கருணை தன்மை தெரிஞ்சாதான் அவரிடத்துல கிட்டக்க போய் உயர்ந்த விஷயத்தை கேட்போம். ஏன்னா நாம் தாழ்ந்தவர்கள், ஒண்ணு பெரிய வசிஷ்டரையோ விஸ்வாமித்திரரையோ போல ஞானிகளும் கிடையாது, பிரகலாதனையோ துருவனையோ போல பக்தர்களும் கிடையாது, லக்ஷ்மணனை போல கைங்கரியம் கைங்கரியம்னு வாழ்நாள் முழுக்க இருந்ததும் கிடையாது. அப்ப இது எதுவும் இல்லாதவர்களுக்கு மோட்சத்தை ஆசைப்பட்டாலும் கேட்பதற்கு வாய் வரவே வராதோ இல்லையோ. ஏன்னா பகவான் ரொம்ப பெரியவர், நான் தாழ்ந்தவன், ரொம்ப பெரியவர் தாழ்ந்தவன், நான் எங்க அதெல்லாம் கேட்பதுன்னு விலகியே இருந்து விடுவோம். உலக இன்பங்களை மட்டும் அவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு வாழ்ந்து விடுவோம். ஆனா பெருமானுக்கு அருகில பிராட்டி இருக்கிறாள், அவள் கருணையே வடிவெடுத்தவள். யார் கேட்டாலும் மோட்சத்தையே கேட்டாலும் கூட அப்படியே எடுத்து கொடுத்து விடுவாள்னு நமக்கு தெரிஞ்சிட்டுன்னு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த உலக இன்பத்துல யாருமே ஆசை வைக்க போவது கிடையாது. உடனே பிராட்டி திருவடிகளை பற்றி மோட்சத்தை பெற்று விடுவோம். அப்ப மோட்சம் பெறுவதற்கு தேவையான ஞானம் என்ன? பிராட்டியினுடைய பெருமை என்ன என்கிற ஞானம். அதை எளிமையாக சொல்லிவிட முடியுமா? தேர்ச்சி பெற்றவர்கள் நன்னா ஆராய்ந்து இவருக்கு தகுதி இருக்கிறதான்னு பார்த்துத்தானே வேதம் உபதேசிக்க வேண்டும். அதனால மறைத்து மறைத்து எல்லா இடங்களிலும் இது வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளது. சில இடங்களில் மட்டும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதுல ஒரு பகுதிதான் இந்த ஸ்ரீ சூக்தம் என்கிற பகுதி. ரிக்வேதத்திலே ஒரு பகுதியிலே ஐந்தாவது மண்டலம்னு தெரிவிக்கப்படுகிறது. அதுல இந்த ஸ்ரீ சூக்தம், சூக்தம் சூக்தம் என்று சொன்னால் சு உக்தம் என்று ரெண்டு சொற்களுடைய சேர்க்கை. சு என்றால் சுஷ்டு, நன்றாக என்று பொருள். உக்தம் சொல்லப்பட்டது. அப்ப சு உக்தம், சூக்தம் என்றால் நன்றாக சொல்லப்பட்டது என்று பொருள். அப்போ நன்றாக சொல், எல்லாருமே நன்னாத்தானே சொல்லுவா, எந்த வார்த்தையும் அப்படித்தானே என்னால் தான் சொல்ல வந்த பொருளை மிக தெளிவாக நேர்த்தியாக அனைவரும் புரிந்து கொள்ளும்படி சொல்லுகிறபடியால் சூக்தம். நாம பேசுறத போல பேசினா சூக்தம்னு சொல்லலாமா? உளறினார்னு சொல்லலாம். சூக்தம்னு வேதம் சொல்லும். இந்த சூக்தம் என்கிற சொல்லே வேதத்தில் இருக்கிற பகுதிகளுக்குத்தான் காணப்படுகிறது. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்பது உலகத்துல சாதாரணமாக பயன்படுத்தப்படும் பொருள். நாம் மனிதர்கள் இயற்றினாலும் ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம், தேவர்கள் இயற்றினாலும் ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம். இது நாம் ஒருவரை பற்றி புகழ்ந்து பாடுவது ஸ்தோத்திரம். அதுவே வேதத்தில் இருக்கக்கூடிய சில ஸ்தோத்திரங்களுக்கு தான் சூக்தம் சூக்தம்னு பெயர். புருஷ சூக்தம், விஷ்ணு சூக்தம், ஸ்ரீ சூக்தம், நாராயண சூக்தம், ஸ்ரத்தா சூக்தம், மேதா சூக்தம், நீளா சூக்தம், பூ சூக்தம், இதை போல பல இருக்கின்றன. ஆனா மனுஷர்களை இயற்றினால் ஸ்துதி, ஸ்தோத்திரம், ஸ்ரீ ஸ்துதி, பூஸ்துதி, கோதா ஸ்துதி, இதெல்லாம் சுவாமி வேதாந்த தேசிகன் இயற்றி இருக்கிறார். ஸ்ரீஸ்தவம், அதுக்கு மேல அதிமானுஷ ஸ்தவம், வரதராஜ ஸ்தவம், சுந்தரபாகு ஸ்தவம், இதெல்லாம் கூரத்தாழ்வான் இயற்றினவை. அப்ப மனிதர்கள், தேவர்கள், இவர்கள் யாரான இயற்றினால் அதற்கு ஸ்தோத்திரம் என்கிற பொதுவான பெயர் வழங்கப்படுகிறது. ஸ்தோத்திரம் என்றால் ஒருவருடைய குணங்களை பறக்க பேசுவது, ஒருவருடைய உயர்வுகள் பெருமைகளை எல்லாம் சொல்லுவதற்கு ஸ்தோத்திரம் என்று பெயர். அந்த ஸ்தோத்திரமே வேதத்தில் இடம்பெற்றிருந்தால் அதற்கு அநேகமாக சூக்தம் என்கிற பெயர் காணப்படுகிறது. ஏன்னா வேதத்தை போல நம்மளால சொல்லிவிட முடியுமா? பகவானுடைய பெருமை அளக்க முடியாதது. அப்ப நம்முடைய ஒரே ஒரு நாக்கு நம்முடைய குறைந்த புத்தி சாதுரியத்தை வைத்துக் கொண்டு பாடிவிட முடியாது. அதுவே வேதம் என்பது எவ்வளவு தொன்மையான நூல், என்றைக்குமே ஏ உண்டாகாத அழியான நித்தியமான நூல். அப்படிப்பட்ட வேதம் ஒரு விஷயத்தை சொன்னா நம்மளை விட நன்றாக சொல்ல முடியுமோ இல்லையோ? அதனால வேதத்தில் இருக்கிற ஸ்தோத்திரங்களுக்கு சூக்தம் சூக்தம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அப்ப நன்றாக சொல்லப்பட்டது சூக்தம்னு ஒரு பொருள். ரெண்டாவது சோபனாக உக்தயா யஸ்மின் என்று தெரிவிப்பார்கள். நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு எதில் இருக்கிறதோ, இந்த பகுதி என்பது நன்றாக விஷயத்தை சொல்லுகிறது என்பது ஒன்று. அந்த விஷயம் என்ன விஷயம், நமக்கு பயன்படும் விஷயமா இருக்கணுமோ இல்லையோ. இப்ப இந்த மேஜை இருக்கு, இந்த மேஜையை பத்தி ரொம்ப அழகா அடியன் அரை மணி நேரம் பேசினால் அதனால யாருக்கு என்ன பயன்? அப்படி வேதத்தினுடைய சூக்தங்கள் கிடையாது. ஒரு விஷயத்தை நன்றாக சொல்லும், அந்த விஷயத்தை புரிந்து கொள்பவர்க்கு நன்மை ஏற்படும். சோபனம், சோபனம்னா நன்மை. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அர்த்தங்கள் நமக்கு நன்மை கொடுக்கக்கூடியவையாக இருக்க வேண்டும். அதுவும் இருக்கிறபடியாலே சூக்தம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. அதுல ரிக்வேதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூக்தம் தான் ஸ்ரீ சூக்தம். இதை தவிர பூ சூக்தம் என்று பூதேவி நாச்சியாரை பத்தி, நீளா சூக்தம் இருக்கிறது, ஸ்ரத்தா சூக்தம், மேதா சூக்தம், அவையும் ஸ்ரீதேவி நாச்சியாரை பற்றித்தான் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். ஏன்னா ஒருவனுக்கு என்ன பெருமை இருந்தாலும் மேதா, ஸ்ரத்தா, ஒருவனுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கணும், ஒரு சாமர்த்தியம் இருக்க வேண்டும். இது அனைத்துமே பிராட்டியின் அருளால் கிடைக்கக்கூடியவைதான். ரதிர் மதி சரஸ்வதி திருதி சமிருத்தி சித்தி ஸ்ரீயா சுதாசகி யதோமுகம் சிச்சிலிஷே தவ ப்ரூலதா என்று பட்டர் தெரிவிக்கிறார். பிராட்டியினுடைய பெருமையை பார்க்கும்போது அடிக்கடி சில ஸ்லோகங்கள் பராசர பட்டருடைய ஸ்ரீகுண ரத்ன கோஷம் என்கிற ஒரு நூலிலிருந்து நாம் மேற்கோள்களை எடுத்து பார்க்க வேண்டும். ஆச்சாரியர்களை பார்த்தோம்னால் பிராட்டியை பற்றி இயற்றினவர்கள் முதல் முதல்ல ஆள வந்தார் சதுஸ்லோகி என்று நாலே ஸ்லோகங்களுக்குள்ள பிராட்டியின் பெருமையை தெரிவித்தார். அதற்கடுத்து கூரத்தாழ்வான் ஸ்ரீஸ்தவம் என்று இயற்றி இருக்கிறார். அதுக்கு மேல பராசர பட்டர் ஸ்ரீ குணரத்ன கோஷம் என்று ஸ்ரீரங்க நாச்சியார், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தாயாரை பற்றி ஒரு அறுபத்தைந்து எழுபது ஸ்லோகங்களை கொண்ட ஒரு ஸ்தோத்திரத்தை இயற்றி இருக்கிறார். சுவாமி வேதாந்த தேசிகன் ஸ்ரீ ஸ்துதி என்று இயற்றி இருக்கிறார். இதெல்லாம் ஆச்சாரியர்களால் இயற்றப்பட்டவை. வேதத்தால பாடப்பட்டதுதான் ஸ்ரீ சூக்தம் என்று சொல்லப்படுகிறது. சுருக்கமானது, பதினைந்தே மந்திரங்கள் தான். புருஷ சூக்தம் கூட கொஞ்சம் பெரிய சூக்தம், பார்ப்பதற்கு நாளாகும். ஏன்னா யோசித்து பார்த்தால் விஜயதசமி என்பது நேற்றைக்கு ஆயிருக்கு, அது பெருமானுடைய உற்சவம் தானே. கோவில்களிலே பார்த்தீர்கள் என்றால் ஒன்பது நாட்களுக்கு தான் பிராட்டிக்கு உற்சவம் நடக்கும். விஜயதசமி அன்றைக்கு பெருமானுக்கு தான் புறப்பாடு, அம்பு போடுறது அப்படின்னு எழுந்தருளுகிறாரோ இல்லையோ. அப்ப விஜயதசமியை ஒட்டி பார்த்தா புருஷ சூக்தம் தான் பார்க்கணும். ஆனா பெருசு, மூன்று நாட்களுக்குள்ள கண்டிப்பாக பார்த்து முடிக்க முடியாது. இது பதினைந்தே மந்திரங்கள், சின்ன சின்ன மந்திரங்களாக பதினைந்து மந்திரங்கள் தான் இந்த ஸ்ரீ சூக்தத்திலே இருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஐந்து மந்திரங்கள் என்று கொண்டால் கூட எளிமையாக பார்த்து முடித்திடலாம். நாம் அப்படி பார்க்க போறோம்னு அடியேன் சொல்ல வரல. இன்னைக்கு எத்தனை ஸ்லோகங்கள் வாய்க்கிறதோ பார்க்கலாம். அது ரெண்டாவும் இருக்கலாம், நாலாவும் இருக்கலாம், அஞ்சாவும் இருக்கலாம். மூன்று நாட்களுக்குள்ளே எளிமையாக பார்த்து முடிக்கக்கூடியவை. பார்ப்பதுன்னா இது ஒரு கடல் அப்படின்னு கரையில நின்று பார்க்க போறோம்னு அர்த்தம்.